ரிச்சசாமானி யஜோகும் ஸ்ரீசாஹி ஸ்ரீரமிருதா சதாம் பிரவர்த்ததாம் பிரகிருதி ஹிதாய பார்த்திவ சரஸ்வதி ஸ்ருதி மகதி மஹீயதா. இந்த புண்ணியமான க்ஷீர நதி பாலாத்தங்கரையில் கோபிராமணேபிய சுபமஸ்து நித்தியம்னு என்ன பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கோமோ அந்த மாதிரி கோபிராமண ஹிதாய ச ஜெகத்ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமஹ. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீ நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமஹ. கோபிராமண ஹிதாய ச, அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மணிமண்டபத்தில் வேத பாடசாலையும் நடத்தின்னு இருக்கா. நல்ல விசாலமான கோசாலையும் நடத்தின்னு இருக்கா. அந்த மாதிரி நதி கரையில் இந்த மாதிரி அனுஷ்டானங்கள் பண்ணும் பொழுது நமக்கு 100 மடங்கு புண்ணியம் கிடைக்கிறதுங்கிறதாக சொல்கிறார். நதி தீரே சதகுணம், சமுத்திர தீரே கோட்டி ஸ்யாத் அப்படின்னு சொல்கிறார். சித்திஸ்தானேஷு அனந்தம் ஸ்யாத் அப்படின்லாம் சொல்கிறார். அப்படிப்பட்ட இந்த காஞ்சி க்ஷேத்திரத்தில் என்ன வித்தியை காப்பாற்றணும்னு ஆச்சாரியால் நமக்கு சொல்லியிருக்காளோ, வேதோ நித்தியம் அதீயதாம்னு. அந்த வேதம் அப்படின்னா வேதம்ங்கிற அந்த சப்தராசியை காப்பாற்றுறது ஒன்றும், சரியான அர்த்தத்தை கிரகிக்கிறது அது, அந்த அர்த்தத்துக்கு பொருத்தமான ஆச்சார அனுஷ்டானங்களை நாமும் பண்ணி லோகத்திலையும் அந்த மாதிரியான அனுஷ்டானங்கள் நடக்கிறதுக்காக பிரச்சாரம் பண்ணுறதா இருக்கலாம், இல்லை ஒத்தாசை பண்ணுறதாக இருக்கலாம், அப்படி ஒரு நிர்வாகம் பண்ணுறதாக இருக்கலாம். மொத்தத்தில் இந்த வேத மார்க்கத்தை அனுசரித்த வாழ்க்கை முறையை லோகத்தில் கொண்டு வர்றதுங்கிறது, தர்ம பிரச்சாரம் பண்ணுறதுங்கிறது இந்த தேசத்துக்கு நல்லதை கொடுக்கறது. அதனால தான் இந்த தேசத்தை நிர்வாகம் பண்ணிட்டு வந்த ராஜாக்கள்லேருந்து எல்லாரும் வேத பாடசாலை, எல்லாரும் அந்த வேத பாடசாலையை நல்லா நடத்தணுங்கிறதுக்காக ஸ்ரோத்ரியம் அப்படிங்கிற பேரில் நிறைய தானங்களை கொடுத்து பூமி தானம், கோதானம், அக்ரஹார பிரதிஷ்டை, ஆலய பிரதிஷ்டை மாதிரி அக்ரஹார பிரதிஷ்டை பல ராஜாக்கள் இந்த வேத சாஸ்திரங்களை பிரச்சாரம் பண்ணக்கூடிய, சாஸ்திரியமான ரீதியில் பண்ணக்கூடிய அந்த சனாதன தர்ம அபிவிருத்திக்காக அக்ரஹாரங்களை கட்டி கொடுத்துருக்கார். அது ஒரு புண்ணியமான ஒரு கர்மாக்களாக ராஜாக்கள் மூலமாக அது நடந்திருக்கு. அதான் அரசாங்கங்கிற ஒரு ஏற்பாட்டில் தர்மங்கிறது முக்கியம் அப்படின்னு நினச்சி அந்த காலத்தில் எல்லாம் பண்ணியிருக்காங்க. தர்மங்கிறது நமக்கு இகபர ஸ்ரேயஸை கொடுக்கறது, இங்கேயும் ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்குறது, சாத்வீகமான சமுதாயம், சௌஜன்யமான ஒரு சமுதாயம், சௌமியமான சாந்தியை கொடுக்கக்கூடிய ஒரு சமுதாயம், சங்கர்ஷம் மோதல்கள் இல்லாத ஒரு சமுதாயம். அப்படி இந்த இஹ ஸ்ரேயஸ், இஹ பர ஸ்ரேயஸ், உத்கிருஷ்டமான ஸ்ரேயஸ் பரங்கிறதும் அப்படின்னு சொல்லிக்கலாம். அத பரா யயா தது அக்ஷரம் அதிகமியத்தே அப்படின்னு சொல்கிற அந்த மாதிரி வேதாந்த பரமான ஸ்ரேயஸ்ன்னு சொல்லலாம். நம்மளை கண்ணில் நாம் பார்க்கக்கூடியது இல்லாத அதிர்ஷ்டம்னு சொல்லக்கூடிய வேறு சொர்க்காதி லோகம் சம்பந்தப்பட்ட ஸ்ரேயஸ்ன்னு சொல்லிக்கலாம். அந்த மாதிரியான ஸ்ரேயஸை இந்த தர்மம் நமக்கு கொடுக்கறது. அப்படி இந்த வசதியான அந்த விஷயத்தை பெரியவா அந்த வேத சம்ரக்ஷணம் முக்கியம் அப்படிங்கிறத ஒவ்வொரு குடும்பத்துக்கும் புரியும்படியாக எடுத்து சொல்லி உற்சாகப்படுத்தி அந்த வேத பரம்பரைங்கிறது லுப்தமாகாமல் அபாவமாகாமல் பெரியவா பார்த்துன்றத்தினுடைய பலனாக இன்னைக்கு இத்தனை சங்கியில் இவ்வளோ பேரெல்லாம் பார்க்க முடியுது. அதில் ஒன்றும் இது இல்லை.
அப்படி தான் இவ அப்பா எல்லாரும் கூட இங்கேயே Kanchipuram த்திலே இருந்து எல்லாம் சாஸ்திரங்கள்லாம் படித்து எல்லாம் பண்ணி ராஜமன்றாங்க எல்லாம் பண்ண. வித்யை பிரதானம் விற்த்திங்கிறது அவளுக்கு சம்சார பந்தத்தில், சம்சார ஜீவிதத்தில், சம்சார கர்த்தவியங்கிறதுல அவசியம்னாலும் அந்த விற்த்தியும் தாண்டி அந்த தர்ம சங்கத்தை உருவாக்கணும், தர்ம பிரச்சாரத்தை செய்யணும் அப்படிங்கிறதுனால அந்த சாஸ்திரங்கள்லாம் படிக்கிறதுலேயும் ஒரு ருச்சி ஏற்பட்டு அதுக்காக நேரத்தை ஏற்படுத்திண்டு அந்த மாதிரி ஒரு நல்ல வித்வான்களும் பெரியவா மூலமாக தயாராகிருக்காங்கிறது லோகத்துக்கு உபகாரம் பண்ணக்கூடிய அந்த தர்ம பிரச்சாரம் பண்ணக்கூடிய வித்வான்கள் தயாராகிருக்காங்கிறதும் நாம் நேரடியாக பார்க்கக்கூடிய நல்ல விஷயங்கள். வைதீகங்கிறது விருத்திங்கிறதாக, அதாவது அதுக்கு வேண்டிய அளவுக்கு படித்தாலும் போருங்கிறது ஒரு நிலைமை தேவைங்கிற லோகத்தில் இருந்தாலும் சந்தேக நிவாரணியிலேருந்து ஆரம்பித்து நிறைய நல்ல விஷயங்களை பிரச்சாரம் பண்ணி அதுக்காக ஒரு புஸ்தகத்தை கொண்டு வந்து இங்கே காமாட்சி கோவிலில் வசந்த மண்டபத்தில் அத்திருத்திரம் நடக்கும் பொழுதோ அப்போ ஆரம்பித்த அந்த வைதிக ஸ்ரீ லௌகிக ஸ்ரீ அப்புறம் தொடர்ந்து ரெண்டும் சேர்ந்து அந்த மாதிரி நல்ல தர்ம பிரச்சாரம் தர்மசாஸ்திர விவரணங்கள்லாம் நல்லா நடந்துட்டுருக்கு. அத்தியாபனமும் தொடர்ந்து நடக்கிறது. அத்தியன அத்தியாபனம், யஜன யாஜனம், தான பிரதிகிரகம் என்ன சொல்கிறாளோ அந்த மாதிரி ஷட்கர்ம நிறத்தாள்னு எது சொல்கிறாளோ அந்த அறுவகையான அந்த தர்ம பிரச்சாரத்தை நல்ல முறையில் நடத்தின்னு இருக்கா. இங்கே அசீதி துவயம் அந்த பாராயணத்துக்காக அந்த வளர்ச்சின்னு வரும்பொழுது முதல்ல இந்த வேத பாடசாலைகளில் இந்த பரீட்சா கிரமத்தை பெரியவ நிர்தாரணம் பண்ணி ஒவ்வொரு பஞ்சாயத்து சொல்கிற வாழ்க்கை இப்படி சம்பாவனை இதெல்லாம் குரு தட்சிணை அந்த பாடசாலை வித்தியார்த்திகள் மூலமாக அந்த குருவுக்கு தட்சிணை கொடுக்க வைக்கிறது.
அந்த மாதிரி ஒரு ஏற்பாடும் பண்ணி வார்ஷிக பரீட்சை, பூர்த்தி பரீட்சை இங்கே இப்போ ஆந்திராவில் அங்கே இருக்குது. கிருஷ்ணா கோதாவரி ஜில்லாக்களில் வேத பரீட்சைகள் அங்கே நடந்துட்டுருக்கு. நம்ம ஊரில் மத்தியில் ஒரு தொய்வு, ஒரு நடுவில் குறைஞ்ச போகும்போது பெரியவா அதுக்கெல்லாம் ஏற்பாடுகள், நல்ல ஏற்பாடுகளை பண்ணி இப்போ வைதிகாலை வேத பாடசாலை நடத்தி, வைதீகமாகவே நடத்தி, வைதிகாலை நிறைய கிரமபாராயணம், ஜட்டா பாராயணம், கனபாராயணங்கள்லாம் நடத்தி, பாத பாராயணம் அதுவும் இன்றைக்கி சேர்ந்த மாதிரி வைதிகா 40 நாள் ஒரு இடத்துல இருக்கிறது அது சிரமசாத்தியங்கிறதுனால வைதீகமும் நடக்கணும், வேத பாராயணமும் நடக்கணுங்கிறதுக்காக இந்த பாத பாராயணங்கிற கான்செப்டை 11 பிரஷ்னங்கள் அப்படின்னு திருவண்ணாமலை இன்னும் பல ஊரில் பண்ணிகிட்ருக்காங்க. மொத்தத்தில் இந்த வேத பாராயணமும் நடந்துட்டுருக்கு, தர்ம பிரச்சாரமும் நடந்துட்டுருக்கு. இந்த வேத பாராயணங்கள் நிறைய நடக்கணும், சம்ஹித பாராயணமும் நிறைய நடக்கணும். ஒவ்வொரு கோவில்லையும் வருஷத்துக்கு ஒரு முறையாவது அந்த அசீதித்வய பாராயணம் நடத்தினா அந்த கிராமத்தில் தர்ம பிரச்சாரம் நடக்கும். அந்த கோவில்லையும் அந்த சாநித்தியம் ஒன்றும் அதிகமாகிறதுக்கு அதுவும் ஒரு உபயோகமாக இருக்கும். இவாளும் கிராமத்தை பார்த்த மாதிரி இருக்கும். நகரத்தில் இருந்து கொஞ்சம் அந்த ஜனங்களுக்கு சொல்லி கொடுக்குறவாளோ அல்லது வேத தர்மம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கோ சந்தர்ப்பங்கள் குறைச்சலாக இருக்குது. எந்த கிராமத்திலிருந்து தர்ம பிரச்சாரம் விஸ்தாரமாக நடந்ததோ அந்த மாதிரி ஊரில் பழைய நாளில் இருந்தால் ஏதோ புருஷாளாக இருக்கட்டும் ஸ்திரீகளாக இருக்கட்டும், அந்த கருப்பத்தூர் அந்த மாதிரி ஊர்லாம் பார்த்தோம்னா ஏதோ ஸ்நானம் பண்ணிட்டு வந்து கையில் தீர்த்த பாத்திரம் எடுத்துன்னு அதெல்லாம் பழைய கதைகளை கேட்குறோம். திருவையாறு, மன்னார்குடி, அந்த மாதிரி திருவிடைமருதூர், அந்த மாதிரி ஊர்லெல்லாம் ஒரே வாத்தியார் 2 சாக்கைகள்லாம் கூட சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். இந்த பக்கம் இந்த வேத சாக்கைக்கு சொல்லிக் கொடுத்தார், பக்கத்துலேயே இன்னொரு வேத சாக்கை திருவிடைமருதூரில் இதெல்லாம் சொல்கிறார். அந்த மாதிரி அந்த அளவுக்கு நிறைய வேதம் படித்தவா, பல சாக்கைகளை படித்தவா. இன்னும் வடக்க நாம் வந்து ஒரு பேர்கள்லாம் கேள்விப்படுறோமோ, திவேதி, திரிவேதி, சதுர்வேதின்னு கேள்விப்படுறோமோ, அந்த மாதிரியான வித்வான்கள் இங்கேயும் இருந்திருக்கார், தட்சிண தேசத்துலேயும் இருந்திருக்கார். ஸ்ரௌத்தம் ஸ்மார்த்தம் ரெண்டுலேயும் கெட்டிக்கார ஆளாக இருந்திருக்கார்.
அப்படியான இந்த வேத விஞ்ஞானத்தை முழுமையாக இன்னும் வளர்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. நீங்கள் இங்கிலீஷ் படிக்கலையா, நீங்கள் அது படிக்கலையா, படிக்கலாம்ங்கிறது வேறு. ஆனால் முதல்ல வேதங்களை படித்து, அப்புறம் வேதாங்கங்களை படித்து, விக்கிருத்திகளை படித்து, சம்ஸ்கிருதம் சாஸ்திரங்களை படித்து, இன்றைக்கி சம்ஸ்கிருதத்துலேயும் சொல்லப்போனால் தமிழ்லேயுமே பரிச்சயம் குறைஞ்சி போன இந்த காலகட்டத்தில் ஜனங்களுக்கு எடுத்து சொல்கிறதுக்காக அந்த லௌகிக பாஷையினுடைய தேவை இருக்குங்கிறது வேறு. ஆனால் நாம் சொந்தமாக புரிஞ்சிக்கும் போது சம்ஸ்கிருதம் மூலமாக புரிஞ்சின்றால் அந்த மூலத்தில் என்ன பாவம் சொல்லியிருக்காளோ அதில் ஒரு நிஸ்சந்தேகமான ஒரு ஞானத்தை நாம் தெரிஞ்சிக்க முடியும். அதனால் சம்ஸ்கிருதம் மூலமாக படிக்கிறதுன்றது முதல் வகை. அதுக்கு அந்த சம்ஸ்கிருதம் படிக்கிறதுக்கு மாத்திருபாஷை மூலமாக சம்ஸ்கிருதம் படிக்கிறது நமக்கு சௌரியமாக இருக்கும். அதனால் மாத்திருபாஷையிலையும் ஓரளவுக்காவது பரிச்சயத்தை கொண்டு வந்து அவளுக்கு என்னென்ன பாஷையோ, தமிழ், தெலுங்கு, கன்னடம், என்ன பாஷையோ அந்த மாத்திருபாஷையிலையும் பரிச்சயத்தை கொண்டு வந்து அந்த மாதிரி ஒரு புதிய பிரணாளிக்கா இந்த பாட்டியக்கிரமங்கள் பண்ணி ஜனங்களுக்கு உபயோகத்துக்காக பாடசாலைகள் அது இருக்குது. அதோடு சேர்ந்து நாளைக்கு ஆராய்ச்சி, தர்ம பிரச்சாரம், மற்ற நம்பிக்கைகளில் என்ன சொல்லியிருக்கு, வேத பாக்கியமான வேத விருத்தமான வேத சம்மதம் இல்லாத வேறு ஏதோ சில மார்க்கங்கள் இருந்தாலும் அதில் என்ன சொல்லியிருக்குங்கிறத, அது எந்த விதத்தில் நம்ம ஜனங்களுக்கு வேறு மார்க்கம்ங்கிறது உத்தமங்கிறத எடுத்து சொல்கிறதுக்கு அதுக்கான ஒரு படிப்பையும், ஆராய்ச்சிங்கிறது என்ன, ஜனங்களுக்காக தான் அந்த தர்மம் ஏற்பட்டிருக்கு. தர்மோ விஸ்வச ஜெகத பிரதிஷ்டா அப்படின்னு சொல்கிற அந்த தர்மத்தை ஜனங்கள் அனுசரிக்கும்படியாக பண்ணுறதுக்கு ரிசர்ச் மெத்தடாலஜின்னு என்ன சொல்கிறாளோ, சமுதாய விஞ்ஞானம் அதையும் தெரிஞ்சு மொத்தத்தில் லோகத்தில் தர்மம் ஒன்றும் விஸ்தாரமாக நடக்க நடக்க தான் லோகத்தில் சுபிக்ஷமோ சாந்தியோ ஜனங்களுக்கு வேண்டிய ஒன்றும் நல்லதுகளோ நடக்கிறதுக்கு அதுக்கான சௌகரியங்கள் ஏற்படும். ஆகவே தர்மங்கிறது ஒரு விஞ்ஞானம், தர்மங்கிறது ஒரு விஸ்வாசம், தர்மங்கிறது ஒரு விகாசம். அதனால் டெவலப்மெண்ட், வளர்ச்சின்னு எதை சொல்கிறாலோ அந்த வளர்ச்சி வர்றதுக்கு லோக்கத்தில் அந்த தளர்ச்சின்னு இல்லாமல் அந்த வளர்ச்சி வளர்றதுக்கு, மனசில் குளிர்ச்சி அதுவும் வர்றதுக்கு இந்த வேதத்தை நல்ல விதமாக பிரச்சாரம் பண்ணணும். அதுக்கு எப்படி இந்த சாகித்யத்துக்கு இந்த அமரகோஷம் நிகண்டுலாம் இருக்கும், அப்ளைடு சயின்ஸ் விஞ்ஞானத்தை உபயோகப்படுத்துகிறோங்க. மூல விஞ்ஞானம் இது, மூலஸ்தம்பம், மூலாதாரம், மூல விஞ்ஞானம் வேதங்கிறது. அந்த வேதத்தை நிர்துஷ்டமாக சந்தேகம் இல்லாமல் படிக்கும்போதும் சரி, படித்த அப்புறமாவும் சரி, அக்ஷரங்களை பற்றியோ ஸ்வரங்களை பற்றியோ சந்தேகங்கள் இல்லாமல் அவ அந்த உச்சாரணம் பாராயணம் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான ஒரு பரீட்சை ரொம்ப உபயோகமாக இருக்கும். அந்த சாக்கையிலையும் இப்போ கல்வைத்த வாரம் மாதிரி அதுவும் பண்ணிகிட்ருக்கா, அந்த திருவெண்காடு அந்த சபைகள்லாம் பண்ணிகிட்ருக்கா. இங்கேயும் இந்த மாதிரி ஒரு சாக்கை வேதம்லாம் படித்து முடித்தப்புறம் பொதுவாக ரிக்வேதத்தை விட யஜுர்வேதத்தில் வந்து அந்த பிராமண பாகத்தையும் பாராயணம் பண்ணுறதுங்கிற பழக்கம் நல்லா இருக்குது. ஆனாலும் இந்த சாக்கை பாராயணம் பண்ணுறதுக்கான சந்தர்ப்பங்கள் சம்மித்த அளவுக்கு இருக்கிற மாதிரி தெரியல. அதனால் வந்து இந்த சாக்கைங்கிறத அதுலேயும் இந்த மாதிரி ஒரு பரீட்சை வச்சது ரொம்ப நல்ல விஷயம். அது வந்து பரீட்சாதிகாரி அவர் கேள்வி கேட்டு மார்க்கு போடுறாருங்கிறது வேறு. இதுக்காக 3 நாளைக்கு நல்ல வேதம் படித்து எல்லாரும் வந்து உட்காந்துண்டு ஸ்ரோதவியோ மந்தவியோ நிதித்தியாசித்தவியா அப்படிங்கிற மாதிரி உட்கார்ந்து கேட்டு உற்சாகப்படுத்தினதுங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதில் தனி கவனம் செலுத்துதல் சொல்கிறேன். ஒரு கிளாஸ் ரூமில் ரொம்பவும் நிறைய பேர் இருக்கிறதும் வாத்தியாரை பொறுத்த வரைக்கும் கவனித்து சொல்லித்தரத்துக்கு சிரமம் அப்படின்னு சொல்கிறேன். 90 பேர் இருக்கா, 100 பேர் இருக்கான்னா சில சந்தர்ப்பத்தில் பிரவச்சனம் அப்படின்னு பண்ணுறது வேறு, பாடம்னு சொல்லும் பொழுது அது ரொம்ப அதிக எண்ணிக்கையில் இருந்தாலும் இவ வந்து யார் எப்படி சொல்கிறாங்கிறத. ஆனால் பாடசாலை வாத்தியார்களை பொறுத்த வரைக்கும் அந்த பரிச்சயம் அனுபவத்தின் காரணமாக ஒரு 10 பேர் உட்கார்ந்து அவ சொல்லிட்டு இருந்தாலும் அனுச்சாரணம், உச்சாரணம், அனுச்சாரணம், இந்த அனுச்சாரணம் சொல்லிட்டு இருந்தாலும் அதை உடனே கவனித்து அதை சரி பண்ணக்கூடிய ஒரு சாமர்த்தியங்கிறது இருக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு வேத வித்யை வளர்ந்துருக்கு. அப்படிப்பட்ட இந்த வேத வித்தியை வளர்க்கறதுக்கு இந்த சம்ஹிதா பிராமண சாக்கா பராயுதம் வக்தா ஸ்ரோதா அந்த மாதிரி இந்த ஒரு ஏற்பாடு நல்லா இருக்குது.
வக்தா ஸ்ரோதா வக்தா
அதே மாதிரி இப்போது ஹைதராபாத்தில் இப்போது கனபாராயணம் ஒருத்தர் தனியாக இருந்து பண்ணினார். இப்போ ஒன்று பாராயணம் சென்னையில் நடந்துட்டுருக்கு சொன்னார்,
குருகுலத்தில், சென்னை ஆழ்வார்பேட்டை குருகுலத்தில்
குருகுலத்தில் நடக்கிறது சொன்னார். யார் அங்கே
முரளிதர சுவாமிகள் நடத்தினார். முரளிதர சுவாமிகள்
முரளிசுவாமி சொல்லி யாரோ நாராயண
நாராயணன் நாராயணன்
ரிக்வேத ராகவேந்திர
சரி, ரிக்வேத பாராயணம் நடந்துட்டுருக்கு. இன்னும் 2-3 மாதம் கழித்து இந்த நீலகண்ட கணபாடியினுடைய பேரன் அவரும் பண்ண போகிறார் சென்னையில் கணபாராயணம். அதுவும் காசியில் அந்த நாளில் நடந்துட்டு இருந்த ஒரு நல்ல விஷயத்தை அனுக்தம் அந்நியத்தோ கிராஹ்யம் அப்படின்லாம் சொல்கிற வைதிகத்தில். அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் இன்னொரு இடத்துல நடந்திருந்தாலும் நாம் அதையும் ஏற்றுண்டு நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நல்ல விஷயம் நடக்க போகிறது, நடந்துட்டுருக்கு. இந்த மாதிரியான ஒரு பரீட்சா கிரமத்தை இன்னும் நிறைய நடத்தி இதை பார்க்கறதுக்காக மற்ற பாடசாலை வித்தியார்த்திகளையும் வரவழைச்சு பார்க்க சொல்லி பின்னாடி இந்த மாதிரி நிகழ்ச்சி நடத்தும் பொழுது இன்னும் அதிக எண்ணிக்கையில் பாடசாலை வித்தியார்த்திகளும் அந்த ஸ்ரோதாக்களான அந்த வித்வான்களும் நிறைய பேர் வந்து இதை உற்சாகப்படுத்தணும்.
அது
எப்படி அந்த நாளில் கல்வைத்த வாரத்தை பெரியவா உற்சாகப்படுத்தி இன்றைக்கி நிறைய பேர் கலந்துண்டு அந்த பரீட்சாதிகாரிகளை கூட உற்சாகமாக கலந்துண்டு அதில் ஜெயிச்சு எல்லாம் பண்ணிட்டுருக்கா. அந்த மாதிரி ஒரு இந்த கல்வைத்த வாரம் அதை பெரியவா பிரபலப்படுத்தின மாதிரி இதையும் மேற்கொண்டு பிரபலப்படுத்தி நல்ல வைதீக சமுதாயம் உருவாயின்றிருக்கு. அந்த வைதீக சமுதாயத்துக்கு தகுந்த மாதிரி இந்த கிரகஸ்தா லௌகிகாலும் இதை எப்படியெல்லாம் இன்னும் வளர்க்கலாம்ங்கிறதுக்கு அவளும் சேர்ந்து முயற்சி பண்ணாங்கன்னா அந்த பெரியவாருடைய ஒரு சங்கல்பம், பெரியவாருடைய அபிப்பிராயம், எந்த ஒரு நல்ல உத்தேசத்துக்காக தேசத்தில் தர்மம் முக்கியம், தேசத்துக்கு சுதந்திரம் முக்கியம்னு நிறைய பேர் வேலை பண்ணிட்டு இருந்த சமயத்தில் அந்த சுதந்திரத்தோடு சேர்ந்து ஸ்வதந்திரமும் முக்கியம் அப்படின்னு நம்மளுடைய சாஸ்திரங்களும் முக்கியம்னு பெரியவா ஆரம்பித்த இந்த ஒரு உத்தியமம் இந்த பரிபூர்ணமாக நடக்கிறதுக்கு தேச சேவை எப்படி முக்கியமோ தேசத்தில் தர்ம சேவையும் முக்கியங்கிறதுக்காக இந்த நல்ல உற்சாகத்தோடு இதை நல்லா பண்ணிட்டு வரேன். மேன்மேலும் இது எண்ணிக்கையிலையும் வளரணும், திறமையிலையும் வளரணும், அனுஷ்டானத்திலையும் அது வளர்ந்து அனுஷ்டானம், திறமை, எண்ணிக்கை இந்த மூன்று விதத்துலேயும் இது வளர்ந்து அந்த வேத தர்மத்துக்கு அனுகூலமான ஒரு பரிஸ்திதியை கொண்டு வந்து இன்னும் வேத சம்பந்தப்பட்ட நிறைய படிப்புகள் உருவாகி வேதம், யோகா, வேதம், ஜோதிஷம், வேதம், வாஸ்து இந்த மாதிரியான இதுவும் ஜனங்களுக்கு பிரச்சாரம் பண்ணுறதுக்காக வேதம் வித்யாரண்யம், வேதம் தர்க்க மீமாம்சா சாஸ்திரங்கள், வேதங்கிறது பிரதானம், வேதங்கிறது மூலம். வேதத்தை அடிப்படையாக வச்சுண்டு சம்ஸ்கிருத பாஷையோ சாஸ்திரங்களோ பிராதிசாக்கியங்களோ, இந்த பிராதிசாக்கிய பாராயணம் கூட காக்கிநாடாவில் ஏற்பாடு பண்ணித்து அந்த மாதிரி அந்த பிராதிசாக்கிய பாராயணமும் அதுவும் எல்லாம் நிறைய பண்ணி இந்த சாதுர்மாச காலத்தில் இன்னும் புது விஷயங்கள் என்ன இருக்கோ இப்போ யந்திரங்களை பற்றி அதையும் சொல்லியிருக்கு. அந்த யந்திரங்கள்லாம் அப்படி எழுதுறது, சமாச்சாரங்கள் இப்படி அவளுக்கு விருத்தியும் நல்லபடியாக அமையணும், ஞானமும் அபிவிருத்தியாகணும், தர்ம பிரச்சாரமும் நடக்கணும். அந்த மூன்று விதத்துலேயும் இந்த வேத வித்தியை மேன்மேலும் வளர்த்து அந்த வேத வித்தியில் ஈடுபட்டிருக்கிறவாளுக்கு யோகக்ஷேமம் அப்படிங்கிறது சாம்சாரிக ஜீவிதமும் நல்ல விதத்தில் மேற்கொண்டு நல்ல விதமாக அமைஞ்சு தர்மோ ரட்சதி ரட்சிதா ஏஷ தர்ம சனாதனஹா அப்படிங்கிற இந்த சனாதன தர்மத்துக்கு நல்ல வாலண்டியர்ஸ் நல்லா ஏற்பாடு பண்ணி உட்காந்துட்டு ரெண்டு பேரும் அதெல்லாம் பண்ணிட்டுருக்கா. வேத பரிபாலன
வேத
வேத வித்யார்த்தி பரிபாலன சபா மூலமாக
மகாகணபதி வேத சம்ரட்சக சபா, வேத சம்ரட்சக சபா, சம்ரட்சக சபா,
மகாகணபதி வேத சம்ரட்சக சபா, ரைட், அதுவும் நல்லா இருக்குது. அது மாதிரி சரி,
இது மூலமாக தான்
அது மூலமாக தான் நடக்கிறது.
அது அது இருக்கு, சேர்ந்துருக்க ரெண்டு, ரைட். இப்படி பிள்ளையார் தானே எல்லாத்துக்கும் வியாசபாரதம் எல்லாம் அவர் தான் இது பண்ணது. இப்படி இந்த பிள்ளையாருடைய அனுகிரகத்தோடு நிர்விக்னமாக இந்த நல்ல முயற்சி நடந்து மேன்மேலும் இதில் நிறைய வித்தியார்த்திகள் இது வரைக்கும் கலந்துக்காத வேத பாடசாலைகள் வித்தியார்த்திகள் எல்லாரும் சேர்ந்துட்டு இந்த வேத வித்தியை மேன்மேலும் வளர்க்குறதுக்கு சுவாமியோடைய அனுகிரகத்தோடு பிரார்த்தனை.